அன்பான இனிய உறவுகளே, இங்கே பார்த்தீங்கன்னா துளசி பேரையும் சின்னத்தம்பி பேரையும் போஸ்டில் எழுதி போட்டு ஒட்டிடுறாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப போய் பயங்கரமாக சண்டை போடுறாரு. யார் அப்படி பண்ணது, எதுக்குடா அப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபைட் நடக்குதுங்க. அங்கே வர்றாங்க துளசி. துளசி வந்துட்டு என்ன சின்ன தம்பி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. இல்லை சின்னம்மா இல்லை சின்னம்மான்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சண்டை நடக்கிற பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் தயவு செஞ்சு எதுவுமே சண்டை போடாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் சாயந்தரம் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. துளசி இல்லை சின்னம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. பாவங்க சின்ன தம்பி நல்லா இருக்கணும், எல்லாரும் மத்தியிலையும் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வழியிலே கடைக்கு போயிட்டு எல்லா சூப்பரான பக்காவான ட்ரெஸ் எல்லாம் அழகாக கோட் சூட்லாம் போட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் போட்டு கொண்டு வராங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்சம் நேரம் கூட நீடிக்கலைங்க. இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டுருதுங்க. எல்லாம் அவங்க வில்லத்தனங்க பண்ணுறதுதான். எப்படி இவளை சும்மா இருக்க விடலாமா அப்படிங்கிறக்காண்டி இங்கே சின்ன தம்பி என்ன பண்ணுறாங்க, சின்னம்மா சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பாவம் முகத்தை தொங்க போட்டுட்டே போயிடுறாரு. அப்புறமா துளசி பார்க்குறாங்க, போங்க என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ எதுக்கு எல்லாரும் கத்த கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆ இங்கே பாருமா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா போர்டில் ஒட்டியிருக்கு. ஐயோ இதை பார்த்து இதனால தான் சண்டை போட்டாரா சின்ன தம்பி, நம்ம இது தெரியாமல் சின்ன தம்பியை திட்டி அனுப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது. அவங்களால உட்காந்து கிளாஸில் எடுத்துக்கவே முடியலை, பாடம் எடுக்கிறத மனசுக்குள்ளே பூத்துக்கவும் முடியலை, ஒரு மாதிரியாக இருக்குது. ச்சே எல்லாரும் ஒரு மாதிரியாக சொன்னாலும் நம்ம ஏன் சின்ன தம்பி இப்படி திட்டி அனுப்பணும் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்தே கிளாஸை முடிச்சுட்டு வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிற துளசி என்ன பண்ணுறாங்க, நேராக சின்ன தம்பி தான் தேடி போகிறாங்க. என்னம்மா அதுக்குள்ளே வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தலை வலிச்சிச்சு அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சின்ன தம்பியை காணோம் அப்படின்னு போகிறாங்க. சின்ன தம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் சின்னம்மா இப்படி பேசுனாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லல கிட்டக்க போகிறாங்க துளசி. என்ன சின்ன தம்பி, சின்னம்மா நீங்கள் நீங்கள் என்னை தப்பாக நினச்சிட்டீங்க. சரி சரி எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நான் பார்த்துட்டேன், அவங்க ஏதோ தப்பாக எழுதியிருக்காங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நேர்மையாக இருக்கோமா அதைத்தான் பார்த்துக்கணும். சாரி சின்ன தம்பி, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டு உன்னை திட்டிப்புட்டேன், ஐயோ சின்னம்மா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்க அத்தை வர்றாங்க. சிவகாமி அத்தை வந்துட்டு என்ன பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கல அங்கே நடந்தது பூரா சொல்கிறாங்க. என்னது உங்கள் ரெண்டு பேர் பேரையும் தப்பாக எழுதி வச்சிருக்காங்களா, யார் அப்படி எழுதுனதுன்னு கத்துறாங்க. விடுங்க அத்தை, நான் அதெல்லாம் பண்ணிட்டேன் விடுங்கம்மா அப்படின்னு சொல்லல, விடுங்கம்மா விடுங்க, அதெல்லாம் இங்கே சண்டை போட்டு வந்தாச்சு, அது யாரோ இப்படி பண்ணிருக்காங்க, இந்த மாதிரிலாம் சில பேர் அப்படிதான் இருக்காங்க, அடுத்தவங்களை பற்றி எதுவுமே நினைக்காதது ஜென்மங்க தான் இப்படியே தான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பாவம் சின்ன தம்பி நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி சின்னம்மா நான் ஒன்றும் நினைக்கல அப்படிங்கிறாங்க. அப்புறமா சிவாமி கிட்ட வந்து பார்க்குறாங்க. பரவாயில்லையே இவங்க ரெண்டு பேரும் எழுதி வச்ச மாதிரி சின்ன தம்பிக்கே நம்ம துளசியை கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேரையும் வீட்டோட வச்சுக்கலாமா, நமக்கும் புள்ள மாதிரி தானே இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சிவகாமி மனசுக்குள்ள ஒரு யோசனை வருது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.